ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நள்ளிரவில் உங்களுக்கு அடிக்கடி விழிப்பு ஏற்பட்டால் அது தெய்வீக சக்தியின் காரணமாக இருக்கலாம் என சொல்றாங்க. அதுபோல உங்களை பற்றி யாரோ ஆழமா நினைத்தாலும் இப்படி நள்ளிரவில் உங்களுக்கு அடிக்கடி விழிப்பு ஏற்படுமாம். இந்த விழிப்புணர்வு தாந்திரீக முறைகள், மந்திர ஜபங்களை தொடர்ந்து செய்பவர்களுக்கு பொதுவாக வரும் அப்படின்னு சொல்றாங்க. எப்போதுமே தூக்கம் மனிதர்களுக்கு மிக முக்கியமான ஒன்று. இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது நள்ளிரவில் எழுந்திருப்பது ஒரு சிலருக்கு சாதாரணமானது. பொதுவா கழிப்பறைக்கு செல்ல அதிக தாகம் இருந்தா இப்படி விழிப்பு ஏற்படும். ஒரு சில கெட்ட கனவுகள் காரணமாகவும் இந்த விழிப்பு ஏற்படும். ஆனா எப்போதாவது இப்படி விழிப்பு ஏற்பட்டா அது பிரச்சனை இல்லை. அதே நேரத்துல தினமும் அதிகாலை ரெண்டு மணிலிருந்து காலை ஐந்து மணிக்குள்ளால உங்களுக்கு அடிக்கடி விழிப்பு ஏற்பட்டா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருப்பதாகவும் சொல்றாங்க. தினமும் அதிகாலை நேரத்துல உங்களுக்கு விழிப்பு ஏற்பட்டா அதுக்கு ரெண்டு காரணங்களை சொல்றாங்க. முதல் காரணம், தெய்வீக சக்தி, தெய்வீக ஆற்றல், தெய்வீக தன்மை இருப்பவர்களுக்கு இந்த குறிப்பிட்ட நேரத்துல தினமும் விழிப்பு நிலை ஏற்படுமாம். அதுபோல தாந்திரீக முறைகளை செய்பவர்களுக்கு இந்த நேரத்துல தொடர்ந்து முழிப்பு ஏற்படுமாம். இது உங்களுடைய ஆழ்மனம் பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ளும் நேரம் என காரணமும் சொல்றாங்க. நம்ம மனது அமைதியா இருக்கக்கூடிய நேரத்துல தான் இப்படி நள்ளிரவு நேரத்துல விழிப்பு ஏற்படும் எனவும் சொல்றாங்க. இப்படி தொடர்ந்து ஏற்படும் பொழுது அது அவங்களுக்கு பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறையா இருக்கும். அந்த நேரத்துல சரியா விழிப்பு வரும் என சொல்றாங்க. அதுக்கப்புறமா தூக்கம் வராது என சொல்றாங்க. அதுவும் இந்த நேரத்துல நீங்க எழும்பும் பொழுது நல்ல சுறுசுறுப்பா தெம்பா உணர்வீர்கள் எனவும் சொல்றாங்க. இது எதனால ஏற்படுகிறது என சொன்னா, நம்ம மனம் ஒருநிலைப்படும் பொழுது நீங்க விரும்பக்கூடிய குறிப்பிட்ட ஒரு நபரின் மீது கவனத்தை நீங்க செலுத்தும் பொழுது, ஒரு குறிப்பிட்ட பொருளின் மீது நீங்க கவனத்தை செலுத்தும் பொழுது இப்படி அதிகாலை விழிப்பு ஏற்படும் என சொல்றாங்க. இந்த நேரத்துல உங்களுடைய கவனம் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டுமே நோக்கி இருக்கும் எனவும் சொல்றாங்க. இத தியான நிலை அப்படின்னு சொல்றாங்க. தினமும் நீங்க மந்திர ஜபம் செய்யும் பொழுது உங்க மனதுல இந்த தெய்வீக தன்மை தொடர்ந்து அதிகரிக்கும் எனவும் சொல்றாங்க. இது உங்களுக்கு நினைத்ததை நடத்தக்கூடிய ஆற்றல் கிடைக்கும் என சொல்றாங்க. ஒரு விஷயத்தை நீங்க உங்களுடைய மனதுல நினைத்தா அது உங்களுக்கு அப்படியே நடக்கும் எனவும் சொல்றாங்க. ஏன்னா உங்களுக்குள்ளால தெய்வீகம் வெளிப்படுகிறது என சொல்றாங்க. மனம் அமைதியா இருக்கும் பொழுது உங்களுக்குள்ளால இருக்கக்கூடிய தெய்வீக தன்மை வெளிப்படும். ஒரு சில பேருக்கு ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபாடு இருக்கும். எந்த நேரத்திலையும் தெய்வ சிந்தனையில இருப்பாங்க. மந்திர ஜபங்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பாங்க. இறைவனுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. இறை சிந்தையிலேயே இருப்பாங்க. அடுத்ததா இவங்க சொல்லக்கூடிய காரணம், உங்களை பற்றி யாராவது தொடர்ந்து நினைத்து கொண்டே இருந்தா உங்களுக்கு அதிகாலை நேரத்துல விழிப்பு நிலை ஏற்படும் என சொல்றாங்க. இது யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்கள் மீது உண்மையான அன்பு கொண்டவர்கள், காதல் கொண்டவர்கள், பாசம் கொண்டவர்கள், உங்களை நேசிப்பவர்கள், இப்படி யாராக இருந்தாலும் உங்களுக்கு இந்த நிலை தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரற்ற உயிருள்ள எல்லா பொருட்களுக்கும் சக்தி வடிவம் கொடுத்து மனிதனுடைய மனதால உயிருள்ள நபரையும் உயிரற்ற பொருட்கள்ல ஈர்க்க முடியுமாம். ஆனா அதற்கு அந்த மனம் மிகவும் சக்தி வாய்ந்ததா இருக்க வேண்டும் என சொல்றாங்க. மனம் ஒரு பொருளையோ குறிப்பிட்ட ஒரு நபரையோ அதிக நம்பிக்கை கொண்டு விரும்புவதா இருந்தா அவங்க நினைத்த அந்த விஷயம், அந்த நபர் மீது இருக்கக்கூடிய பாசம், அந்த பொருள் மீது இருக்கக்கூடிய பாசம் அப்படியே அவர்களை அதற்குள்ளாக இழுத்து கொள்ளும் எனவும் சொல்றாங்க. இப்படி மனிதர்களுடைய மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களுக்கு நேரமோ காலமோ இடைவெளியோ கிடையாது என சொல்றாங்க. இப்படி அதிக சக்தி வாய்ந்து மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்கள், ஆற்றல்கள் இன்னொரு மனிதனுடைய ஆழ் மனதில் ஊடுருவும் சக்தி கொண்டது எனவும் சொல்றாங்க. இப்படி இந்த ரெண்டு விஷயங்கள் தான் அதிகாலை நேரத்துல நமக்கு விழிப்பு வருவதற்கான காரணம் என சொல்லப்படுது. எந்த காரணத்தால விழிப்பு ஏற்படுகிறது என நீங்க கண்டுபிடிக்க வேண்டும் என்றால், முதலாவதாக தெய்வீக தன்மையை பின்பற்றுபவர்களுக்கு எப்படி விழிப்பு ஏற்படும் என்றால், ஒரு மின்னல் கீற்று போல உடனடியா நீங்க படுக்கையிலிருந்து எழுந்து கொள்வீர்களாம். அந்த தூக்கம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கலையாது. நீங்கள் எழும்பும் போதே தூக்கம் கலைந்து எழும்புவீர்கள். அப்போதே உங்களுக்கு ஒரு ஆற்றல் கிடைத்தது போல இருக்கும். இப்படி நீங்க எழும்பும் பொழுது உங்க மனதில் தோன்றக்கூடிய அந்த தெய்வீக தன்மையை நீங்கள் உணர்வீர்கள் எனவும் சொல்லப்படுது. அதாவது மனம் மிக மிக தெளிவாயிருக்கும், சந்தோஷமாயிருக்கும் என சொல்றாங்க. இரண்டாவது காரணமா நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது, உங்களை பற்றி யாரோ தீவிரமா நினைத்து கொண்டே இருந்தால் அந்த நேரத்தில் உங்களுக்கு விழிப்பு ஏற்படும் என சொல்றாங்க. ஆனா இந்த நேரத்தில் உங்களுக்கு தூக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக கலையும். ஏதோ ஒரு விஷயத்தை பற்றிய சிந்தனை இருக்கும். அந்த விஷயம் அப்படியே உங்களுக்கு பிடித்தவர்களை, உங்களுக்கு பிடித்த பொருட்கள் மீது கொண்டு செல்லும் என சொல்றாங்க. அதுபோல நீங்க எழுவதற்கு முன்னால தினமும் ஒரே மாதிரியான கனவுகளும் உங்களுக்கு வரும் என சொல்றாங்க. ஒரு சில நேரங்கள்ல உங்களை யார் அதிகம் ரொம்ப நினைக்கிறாங்களோ அவங்களுடைய உருவம் கூட உங்கள் கண் முன்னே வந்து செல்லும் எனவும் சொல்றாங்க. இப்படி அதிகாலை நேரத்துல உங்களுக்கு கனவு கண்டு நீங்க எழும்பும் பொழுது ஒரு விதமான குழப்ப நிலைக்கு செல்வீர்கள் எனவும் சொல்லப்படுது. அந்த நேரத்துல பல விஷயங்களை உங்க மனதுல போட்டு குழப்பிக்கொண்டே இருப்பீங்க எனவும் சொல்றாங்க. இதுக்கு காரணமா சொல்வது ஒருவருடைய எண்ணம் நம்ம ஆழ் மனதுல ஊடுருவுவது என சொல்றாங்க. நம்ம எண்ண அலைகளும் இன்னொருத்தருடைய தீவிரமான எண்ண அலைகளும் மோதும் பொழுது நமக்கு குழப்பங்கள் தோன்றும் எனவும் சொல்றாங்க. தெய்வீக தன்மையால விழிப்பு நிலை ஏற்படுபவர்கள் ரொம்ப அமைதியா இருப்பாங்க. அமைதியா விஷயங்களை செய்வாங்க. அவங்க ஒரே விஷயத்தை மட்டுமே நினைத்து கொண்டிருப்பாங்க. அதே நேரத்தில் இன்னொரு நபர் நம்மை பற்றி சிந்திப்பதால நமக்கு விழிப்பு ஏற்பட்டா மனம் அமைதியான நிலையில இருக்காது என சொல்லப்படுது. அந்த நேரத்துல யார் மேலேயாவது உண்மையான அன்பை செலுத்த வேண்டும் என நமக்கு தோன்றும் என சொல்லப்படுது. ஒரு சிலரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தோன்றும் எனவும் சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு யார் மேலேயாவது அதிக அளவு கோபம் ஏற்படும் எனவும் சொல்றாங்க. இப்படி நீங்க எழும்பும் பொழுது குறைந்தபட்சம் அடுத்த ரெண்டு மணி நேரத்திற்கு உங்களுக்கு தூக்கமே வராது எனவும் சொல்றாங்க. அதனால அதிகாலையில ரெண்டு மணிக்கு மேல நீங்க திடீரென எழும்புபவர்களாக இருந்தா இந்த ரெண்டு விஷயங்களும் உங்க மனதில் இருப்பதா அர்த்தம் என சொல்றாங்க. ஒன்று தெய்வீக தன்மை, இன்னொன்று ஒரு பொருள் மீதோ ஒருவர் மீதோ ஆசை கொள்வது. இதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், அதிக மன அழுத்தத்தால் நீங்க பாதிக்கப்பட்டிருந்தாலும் இப்படிப்பட்ட விஷயங்கள், சம்பவங்கள் உங்களுக்கு ஏற்படும். நிம்மதியா நீங்க தூங்கினாலும் அதிகாலையில உங்களுக்கு விழிப்பு ஏற்படும். உங்க மனதை பாதித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விஷயத்தின் மேல அதிக கவலை கொள்வீங்க. முடிக்கப்படாத விஷயங்களா இருந்தா அதை எப்படி முடிப்பது என்பது பற்றிய தீவிர ஆலோசனை உங்களிடம் இருக்கும். இது உங்களுடைய அதிகாலை தூக்கத்தை கெடுக்கும். இப்படி அதிகாலையில தொடர்ந்து நீங்க எழும்புபவர்களா இருக்கீங்களா? இந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போகுதா? இன்னைக்கு பொதுவா பலரும் பல்வேறு விதமான மன அழுத்தங்களால பாதிக்கப்பட்டு கொண்டிருக்காங்க. இதனால பலருக்கும் அதிகாலை தூக்கம் கெடுவது இயல்பு. இதையும் தாண்டி தெய்வீக தன்மையோட உங்களுடைய மனம் ஒருநிலைப்பட்டு மிகவும் சந்தோஷமாய் எழுபவர்களா நீங்க இருக்கீங்களா? இல்ல எழும்பொழுது பல்வேறு கவலைகள், குழப்பத்தோட நீங்க இருக்கீங்களா? இந்த விஷயங்களை ஆராய்ச்சி செய்து பாருங்க. இது உங்களுக்கு ஒத்து போகுதா? உண்மையாவே இப்படி நடக்குதா என்பது உங்களுக்கே தெரிய வரும் என சொல்றாங்க ஆராய்ச்சியாளர்கள்.